நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். வரக்கூடிய அட்சய திருதி நாளில் அதிர்ஷ்ட மழையில் நனைய போகும் ஐந்து ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து பன்னிரெண்டு ராசிகளை பற்றின இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் குறிப்பிட்ட நாளில் வரும். அப்படி இந்த அட்சய திருதி நாள் அப்படிங்கிறது ரொம்பவே அற்புதமான நாள். இந்த நாளில் தான் லக்ஷ்மி தாயார் பாற்கடலில் இருந்து தோன்றியதாகவும் பரசுராமர் தோன்றியதாகவும் அன்னபூர்ணி அம்மன் சிவபெருமானுக்கு பீட்சையிட்ட நாளாகவும் குபேரர் இந்த நாளில் தான் லக்ஷ்மி தாயாரை வழிபாடு செய்து பணத்திற்கு அதிபதியாக உயர்ந்த நாளாகவும் அட்சய திருதி இருக்கின்றது. அந்த அட்சய திருதி நாளில் லக்ஷ்மி நாராயண யோகம், கஜகேசரி யோகம், மாளவ்ய யோகம் அப்படின்று மூன்று யோக காலங்கள் வருகின்றது. இந்த மூன்று யோக காலத்தினால் ஒரு ஐந்து ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட மலையில் நனைய போகிறார்கள். அந்த அதிர்ஷ்ட மலையில் நனைய போகும் முதல் ராசிக்காரர்கள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரம் ராசிக்காரர்கள். இந்த மகரம் ராசிக்காரர்களுக்கு வாழ்வில் பொன்னான வாய்ப்புகள் கிடைக்கும். ரொம்பவே அற்புதமான காலம் தான் சொல்லணும். உங்களுக்கு வராத வாய்ப்பு, இந்த ஆர்டர்லாம் எடுத்து ஒவ்வொருத்தவங்க செய்வாங்க பார்த்தீங்களா, இந்த ஆர்டர்லாம் எனக்கு வரவே வராதுங்க, இந்த ஆர்டர் என் கையை மீறி போயிடுச்சு அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கெல்லாம் போன ஆர்டர் திருப்பி வரும். உங்களை வேண்டான்னு போனவங்கெல்லாம் விரும்பி வந்து உங்களுடைய தொழிலின் மதிப்பு தெரிந்து தொழில் யோகம் ஏற்படும். ரொம்பவே அற்புதமான நாள். இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் மேன்மை அடையும். இரண்டாவது ராசிக்காரர்கள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பம் ராசிக்காரர்கள். இந்த கும்பம் ராசிக்காரர்களுக்கு அட்சய திருதி நாள் விலை உயர்ந்த பொருட்கள், தங்கம், வெள்ளி, வைரம் இது போன்ற நகைகள் அதிகம் சேரும். ஒரு சிலர்லாம் நகையே வாங்க பணமே இல்லைங்க அப்படின்னு சொன்னவங்க கூட எங்கே இருந்தோ யாரோ தெரியாதவங்க கடன் வராத கடன் அப்படின்னு நினச்ச கடன் கூட அந்த நாளில் உங்கள் கைக்கு வந்து விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கி சேர்ப்பீர்கள். இதன் மூலம் உங்களுக்கு பேரானந்தம் ஏற்பட போகின்றது. அடுத்த ராசிக்காரர்கள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகம் ராசிக்காரர். கடகம் ராசிக்காரர்களுக்கு இது ஒரு சிறப்பான நாள் தான் அப்படின்னு சொல்லணும். குடும்பத்தில் அதீத சந்தோஷங்கள் நிலைத்திருக்கும். உங்கள் குடும்பத்தில் இது வரைக்கும் ஏதாவது ஒரு மனக்கசப்பு இருந்தாலும் அந்த மனக்கசப்பு விலகி அனைவரும் ஒற்றுமையாய் சந்தோஷமாய் வாழக்கூடிய ஒரு அமைப்பை, ராஜ யோகத்தை ஏற்படுத்துகிறது இந்த அட்சய திருதி உங்களுக்கு. நான்காவது ராசிக்காரர்கள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம் ராசிக்காரர்கள் தான். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு தங்களோட தொழிலில் வெற்றி கிடைக்க போகின்றது. ஒரு சிலருக்கு தன்னோட நான் பாட்டுக்கு வேலை செய்கிறேன், எனக்கு எந்த ஒரு பாராட்டுமே கிடைக்கல, ஒரு அங்கீகாரமே இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக அங்கீகாரம், பாராட்டு மலையில் நினைய போகிறீர்கள். பணியில் வெற்றி மேல் வெற்றி கிடைக்க போகின்றது.
ஐந்தாவது ராசிக்காரர்கள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர். துலாம் ராசிக்காரர்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்பட போகின்றது. என்னங்க அட்சய திருதினா ஏதாவது ஒரு பொருள், காஸ்ட்லியான பொருள் வாங்க தானங்க செய்வோம். இதில் என்னங்க புதுசாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வாங்கக்கூடிய சொத்துக்கள், ஒரு சிலர் வந்து நகையாக வாங்குவாங்க, நகை வெள்ளி வாங்குவாங்க. ஆனால் ஒரு சிலர் வீடு, நிலம் இது போன்ற அமைப்புகள், இது போன்ற யோகங்கள் உங்களுக்கு அமையும். இந்த நாளில் தான் நீங்கள் வந்து ஒரு இடத்த பார்க்குறது, பேசுறது, அப்படி நீங்கள் பேசக்கூடிய இடம் உங்களுக்கு லாபகரமாக வெற்றிகரமாக முடிகிறது. இதெல்லாமே இந்த அட்சய திருதி நாளில் நடக்கும் அமைப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த அட்சய திருதி நாளில் நீங்கள் வீடு வாங்குறோம் என்ன இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த அட்சய திருதி நாளை தவற விடாதீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நேரம் நல்ல நேரம், இது உங்கள் வாழ்க்கைக்கான பொற்காலம். நன்றி, வணக்கம்.